வணக்கம் பாலமுருகன். நாம் தமிழர் கட்சிக்கு மைக்கு சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்கியிருக்கு.
அப்படி நெஞ்ச நிமித்திட்டு இந்த புஷ்பா படம் பாத்தியா? புஷ்பா படம் பாத்தியா? அதுல கதாநாயகன் ஒரு ரெக்கை அப்படி தூக்கிட்டு இருப்பான் பாத்தியா? நீ என்ன பண்ணணும் தமிழன்? ரெண்டு ரெக்கை அப்படி தூக்கிட்டு போகணும். ஏய்,
இதெல்லாம் ஒரு பெருமையா பாஸ்?
எனக்கு பெருமடா எருமை.
இவனுங்க எங்களுக்கு மைக் சின்னம் வேண்டவே வேண்டாம், எங்களுக்கு வேற சின்னம் கொடு அப்படின்னு சொல்லி இந்த திருவிழா கடையில சின்ன பிள்ளைங்க மிட்டாய் கேட்ட அடம் பிடிக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி எல்லாம் தெருவுல உருண்டு புரண்டு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, எங்களுக்கு மைக் சின்னம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி.
வேணாம்டா, ஏய் வேணாம்டா, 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 வேணாம்.
இதுல பாதி அரை மண்டலக்காரங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவனுக்கெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மைக்கு மைக்குங்கிறது வந்து இங்கிலீஷ், தமிழ் தேசியத்துக்கு மைக்குங்கிற வார்த்தை வந்து ஆகாது, ஆகையால இந்த மைக்குங்கிற விஷயத்தை வந்துகிட்டு ஒளி வாங்கி அப்படின்னு தான் நம்ம எல்லாமே சொல்லணும், அதனால இனிமே எல்லாருமே ஒளி வாங்கி சின்னம் ஒளி வாங்கி சின்னம்னு மக்கள்கிட்ட கொண்டுட்டு போய் நம்ம சேர்க்க போறோம் அப்படின்னு சொல்லி இதுல ஒரு குரூப் அலைகிறாங்க.
ஹிந்தியில் பேசுங்க, தமிழ்ல பேசுங்க ப்ளீஸ்.
அதுல ஒரு குரூப் என்ன பண்றாங்கன்னா, யோ ஒளி வாங்கி சின்னம்னு சொன்னா எவனுக்கும் புரியாது, அதனால மைக்குனே சொல்லியா அப்படின்னு சொல்லி அதுல பாதி பேரு ட்ராக் ஆஃப் பண்ணிட்டு இருக்கிறவன சண்டை போட்டுக்கிட்டு அவனுங்களுக்குள்ள கிடக்குறாங்க. இதுல இந்த சாட்டை மாமா பையன் என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா, ஒளி வாங்கியும் வேண்டாம் மைக்கும் வேண்டாம், நம்ம அண்ணன் வந்துகிட்டு இப்ப வந்து இப்ப வந்து தேர்தல் ஆணையத்திட்ட மிகப்பெரிய அளவுக்கு போர் செஞ்சுட்டு இருக்காரு, அதனால நமக்கு விரும்பின சின்னத்தை தான் நம்ம கேட்டு வாங்கணும், நமக்கு கப்பல் வாங்கணும், படகு வாங்கணும், இல்லைன்னா ஏரோப்ளைன் வாங்கணும் அப்படின்னு ஒரு பத்து பதினஞ்சு சின்னத்தை அவனுக்கு கொடுத்துட்டு எனக்கு அதுல ஏதாவது உனக்கு கொடு, நீ கொடுக்கறத நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் அடம் பிடிச்சிட்டு இருக்காரு. அதனால காத்திருந்து பொறுமையாக வெயிட் பண்ணி நம்ம அந்த சின்னத்தை வாங்கிக்குவோம் அப்படின்னு சொல்லி இவன் தனியா உருட்டிக்கிட்டு இருக்கிறான்.
இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு, நீ செத்த.
இதுல வேட்புமனு தாக்கல் பண்ணி மூணு நாள் ஆச்சு. அங்க வேட்புமனு வாங்கக்கூடிய அந்த அதிகாரி கேட்கிறாரு, நீங்க எல்லாம் எந்த சின்னத்துலடா போராடுவீங்க, போட்டி போடுவீங்க, உங்களுக்கு சின்ன எதிரான்னு கேட்டா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி வேட்புமனுவை கொடுக்குற ஆளுங்க கையை வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் கூத்து போயிட்டு இருக்கு. இதுல இவனுக்கு என்ன சொல்றாங்க கேட்டேன்னா, நான் கேட்கக்கூடிய சின்னத்தை கொடுக்கலைன்னா நான் வந்துகிட்டு என் இஷ்டப்பட்ட சின்னத்துல தான் நான் நிற்பேன், நானே சின்னத்தை அறிவிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு ரூமரை கிளப்பிட்டு இருக்கான் இந்த சீமான்.
தைரியம் இருந்தா செய்யறா பாக்க தூக்கி அடிச்சா போல.
இவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, எங்க கிட்ட IT wing இருக்குது, என்டிகேவோட IT wing இருக்கு, ஒரு நொடியில என்ன சின்னம் கொடுத்தாலும் நாங்க உலகத்துக்கே கொண்டு போய் சேர்த்துருவோம், அந்த அளவுக்கு பயங்கரமான அதி தீவிரமான வெறித்தனமான படை உள்ள ஆட்கள் எங்க கிட்ட இருக்கிறாங்க, அதனால எந்த சின்னம் கொடுத்தாலும் அந்த சின்னத்தை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது எங்களுடைய வேலை அப்படின்னு சொல்லி தனியா போன வாரம் வரைக்கும் உருட்டிட்டு இருந்தானுங்க.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு?
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
இப்போ எந்த சின்னத்தை வேணாலும் கொடுத்தாலும் சரி, செருப்பு சின்னம் கொடுத்தா கூட நான் செருப்பை தூக்கி காட்டியாவது நான் வந்து மக்கள்கிட்ட வந்துகிட்டு ஓட்டு கேட்பேன் அப்படின்னு சொன்ன வாயி செருப்புக்கு பதிலா இவங்க கேட்டுக்கக்கூடிய இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய விளக்கமாருக்கு பதிலா கௌரவமா ஒரு சின்னத்தை கொடுத்துருக்குது. அந்த சின்னத்தை இவங்களுக்கு பொருத்தமான சின்னம் தான் இவங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய மைக்கு சின்னம். இவனுக்கு என்னைக்காவது ஒரு நாள் நார்மலா இருக்கக்கூடிய சூழ்நிலையில எதுவுமே பேச மாட்டாங்க. அப்படி ஏதாவது பேசினானுங்கன்னா கேள்வியா கேட்டு இவங்களை ஓரம் கட்டி அடிச்சிருவாங்க பயத்துல பேசாம உட்காந்துருப்பாங்க. ஆனா மைக்கை மட்டும் இவனுக்கு முன்னாடி கொடுத்துட்டோம்னா வானம் பெரிது பூமி பெரிதுன்னு ரொம்ப அல அலன்னு அளந்து வாய் கூசாம பொய்ய அள்ளி ஊர் ஊரா இறைக்கக்கூடிய வேலையை கூசாம செய்யக்கூடிய இவங்களுக்கு தேர்தல் ஆணையம் மிக சிறப்பான ஒரு ஒரு தேர்தல் சின்னத்தை தான் கொடுத்துருக்கு. அது மைக்குன்னு சொல்லி கொடுத்துருக்கு. பாதி பயலுக்கு அந்த மைக்குக்கு தயாராகிட்டாங்க. ஆனா எனக்கு மைக்கு வேண்டாம், நான் கேட்டது கூடுன்னு சொன்னா இதை விட ஒரு கேனத்தனம். அரசியல்ல நீ நிக்கிறியா? தேர்தல் ஆணையம்ங்கிறது ஒண்ணு இருக்கு. அந்த தேர்தல் ஆணையம் தான் தேர்தலையே நடத்துது. இந்த காமன் சென்ஸ் அறிவே இல்லாத இந்த தற்கூரி முண்டங்கள் எல்லாமே எனக்கு விரும்பின சின்னத்தை குடுறான்னு சொல்லி கேட்டா இதையே வந்து பேசிக்கா வச்சுக்கிட்டு ஊர்ல உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாருமே எனக்கு கொடுத்த சின்னத்தை கொடுன்னு சொன்னா தேர்தல் ஆணையம் இவங்க என்ன திருவிழால வைக்கக்கூடிய பஞ்சு மிட்டாய் கிடையா? இவங்களுக்கு அந்த அளவுக்கு கூட கொஞ்சம் கூட அறிவு இல்லாதவங்க இவனுங்கெல்லாம் வந்துகிட்டு நாட்டை தூக்கி நிப்பாட்ட போறேன் அப்படின்னு சொல்லி அடம்பிடிச்சிட்டு இருக்காங்க.
நோ கமெண்ட்ஸ், சிம்பிளி வேஸ்ட். ஏதோ சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
காட்ட மாமா பையன் தனியா உருட்டுறான். எங்களுடைய சோழர் பரம்பரையில மிகப்பெரிய யானை படை இருந்தது, குதிரை படை இருந்தது, இன்னும் ஏகப்பட்ட படைகள்லாம் இருந்தது. அந்த படைகள்ல இருந்துகிட்டு அண்ணன் வந்து மிகப்பெரிய அளவிற்கு கிளம்பி வருவாரு. அவர் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கக்கூடிய அந்த சின்னத்தை தான் நாம் மக்களிடம் கொண்டு போய் சேருவோம். இந்த மாதிரி டுபாக்கூர் தேர்தல் ஆணையம் கொடுக்கக்கூடிய சின்னத்தை எல்லாம் நாம வந்து ஏத்துக்க முடியாது. ஆகையால் அண்ணன் கொடுக்கக்கூடிய சின்னம் தான் நமக்கு முக்கியம். தேர்தல் ஆணையம் கொடுக்கக்கூடிய சின்னத்தை நாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு இங்க ஒரு கேன பைய உருட்டிக்கிட்டு இருக்கான். ஏண்டா பைத்தியத்தோடைய ஒட்டுமொத்த கூடாரம் எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த நாம் தமிழர் கட்சிங்கிறதுக்கு இவனுங்க இந்த செகண்ட்ல இன்னைக்கு வீடியோ போட்டு உருட்டு உருட்டு உருட்டிக்கிட்டு கிடக்குறானுங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த சின்னத்தை நாங்கள் இருக்க மாட்டோம், அண்ணன் கொடுத்த சின்னத்தை தான் நான் இருப்போம்னா அண்ணன் என்ன தேர்தல் ஆணையத்துடைய கமிஷனர் அவரு? உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? நீங்க எல்லாம் யாருக்கிட்ட கொண்டுட்டு போய் ஓட்டு போட போறீங்க? யார்கிட்ட கொண்டுட்டு போய் நீங்க ஓட்டு கேட்க போறீங்க? உங்களை உங்களை வந்து எலெக்ஷனுக்கு வந்து எலெக்ஷன் தேர்தலை நடத்துவது யார்? நீங்க எல்லாம் எந்த நாட்டுக்குள்ள உட்கார்ந்துருக்கீங்க அப்படிங்கிற ஒரு காமன் சென்ஸ் கூட உங்களுக்கு இல்லாம, கொஞ்சம் கூட அறிவுங்கிறதே இல்லாம ஆளாளுக்கு வீடியோ போடுறாங்களேன்னு சொல்லி நம்ம மக்கள் எல்லாமே இந்த கேனப்பயலுக தொல்லை நம்மளால தாங்க முடியலன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க சொல்றாங்க இவனுங்களுக்கு பொருத்தமான சின்னம் ஒரு நாலஞ்சு இருக்கு, அதை வேணா கொடுங்கய்யா, அதை வச்சு வேணா இங்க கரெக்டா வந்து வண்டியை ஓப்பத்து ஓட்டட்டும். ரெண்டாவது அந்த சின்னம் தான் மக்கள்கிட்ட கரெக்டா போய் ரீச் ஆயிருக்கும். ஏன்னா ஏற்கனவே அந்த சின்னம் தான் அவங்களுக்கு பொருத்தமான சின்னம் அப்படின்னு சொல்லி பெட்ரமாஸ் லைட்டை கொண்டு கரெக்டா கொஞ்சம் சொல்லிட்டாங்க. அந்த பெட்ரமாஸ் லைட்டை வந்துகிட்டு நேற்றுக்கு பூரா எக்ஸ் பக்கத்துல வந்துகிட்டு சீமானுக்கு வெற்றமாசு சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்குன்னு திடீர்னு பார்த்தோம்னா இதை கரெக்டா பொருத்தமான சின்னத்தை வந்து அவங்களுக்கு ஒதுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கூட நினைச்சிருக்க முடியும். ஆனா கடைசியில தான் பார்த்தா மைக்குன்னு சொல்லிட்டு, ஏன்னா பெட்ரமாசு லைட்டு எதுக்குன்னா நல்லா விளக்கு பிடிக்கிறதுக்குங்கிற ஒரு விஷயம், அது வேற விஷயம். இதுல பாதி பேர் என்ன பண்ணிருக்காங்க கேட்டீங்கன்னா, ஏதாவது தேயில அட்டைப்பூச்சி சின்னம் இருக்கு பாத்தீங்கல்ல, நல்லா அட்டைப்பூச்சி சின்னத்தை வந்து இவனுங்களுக்கு கொடுங்க, அப்ப அவன் தான் வெளியில யாருக்குமே தெரியாம நல்லா வாய் வார்த்தை காட்டிக்கிட்டு ரத்தத்தை ஃபுல்லா தமிழர்களோட ரத்தத்தை ஃபுல்லா உறிஞ்சக்கூடிய அந்த அட்டைப்பூச்சி சின்னத்தை வேணா அவங்களுக்கு கொடுங்க, பொருத்தமா இருக்குன்னு சொல்லி இவங்க தனியா ரோல் ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. கடைசியில இவன் இந்த நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய இந்த சீமானாக இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய வேட்பாளர்களாக இருக்கட்டும், எலெக்ஷன்ல நின்று வெற்றி அடையணும் அந்த மனநிலையே இவங்களுக்கு கிடையாது. இவனுங்க இப்ப இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுவரைக்கும் இந்தியாவில் நான் தான் மிகப்பெரிய மூன்றாவது கட்சின்னு சொல்லிட்டு அலைஞ்சான். இப்போ அந்த இடத்துல நல்லா நாம் தமிழரை வந்து சில்லுவாயிலே அடிச்சு துரத்தி விட்டுட்டு இப்போ அந்த மூன்றாவது இடத்துல பிஜேபி வந்து உட்கார்ந்து இருக்கிறனால கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணு ஓட்டலைங்கிற காரணத்தை வெளியில சொல்ல முடியாங்கிறதுக்காக கௌரவமாக முதலாளி நாலாவது இடத்துக்கு போயிட்டோம்னா எங்களுக்கு மானக்கேடாயிரும், அதனால நீங்களா பார்த்து எங்களை புடனியை பிடிச்சி வெளியில தள்ளுற மாதிரி தள்ளுங்க, இந்த தடவை நாங்க எலெக்ஷனை ஓட்டிக்கிறோம், அதன் பிறகு வந்துகிட்டு நாங்க களத்துல இறங்கி அடுத்த வேலையை செய்யறோம் அப்படின்னு சொல்லி இவனுங்க போடக்கூடிய டிராமா தான் இந்த சின்னம் எனக்கு வேணாம் அந்த சின்னம் உனக்கு வேணுங்கிற ஒரு விஷயம். உலகத்திலேயே ஒருத்தர் கட்சி ஆரம்பிக்கிறார்னா, அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறார்னா எதுக்காக ஆரம்பிப்பாங்க கேட்டீங்கன்னா, மக்கள்கிட்ட தனது கொள்கையை கொண்டு போய் சொல்லணும், அந்த கொள்கையை வந்து மக்களை ஏற்றுக்கொள்ள வைக்கணும், அந்த ஏற்றுக்கொண்டதன் மூலமாக அந்த கொள்கையின் அரசியல் வடிவமாக அதை வாக்காக மாற்றி நாம் அரியணை ஏறணும், அங்க போய் நம்மளோட குரலை வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறத பேசிக் சென்சேஷன். ஆனா இவனுக்கு எதுக்கு அரசியல் கட்சி ஆரம்பிச்சாங்க கேட்டீங்கன்னா, நல்லா பேமெண்ட் அடிக்கணும், அதன் மூலமாக நம்மளுடைய குடும்பத்தையும் நம்மளுடைய புள்ள குட்டியும் சொத்து, நம்மளுடைய குடும்ப குட்டிகளுக்கு சொத்து பத்து வாங்கி போட்டுக்கிட்டு நாம மட்டுமே வாழணும், அதுக்காக அதுக்காக இங்க இருக்கக்கூடிய ஆளுகளை ஏமாத்தி வயிறு வளர்த்து ஒரு மிகப்பெரிய அயோக்கியத்தனமான வேலையை பதினான்கு ஆண்டுகளாக செய்யணுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக இவனுக்கு கட்சியை ஆரம்பிச்சுக்கிட்டு தமிழர்களை ஒரு கோயா அளவுக்கு இவங்க செயல்பட்டு இருக்காங்க. கடைசியில இவனுங்க பண்ணிருக்கக்கூடிய அத்தனை வேலையும் இவனுங்க தலையிலேயே விடியுங்கிறதுக்கு இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த மைக்கு ஒரு உதாரணமா தான் முடியும்.
ஆரம்பிக்கலாங்களா?